எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சஷ்டிகா சமையலில் ஒரு சூப்பரான சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு மீன் வறுவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஃப்ரெஷ்ஷான வாவல் மீன் எடுத்து இது போல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் 1 கிலோ மீனுக்கு நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாய் வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை மிக்சி சாரில் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது போல் அரைச்சிட்டு நம்ம மீன் வறுவல் செய்யும்போது மீன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், மசாலா ரெடி பண்ணிட்டோம். இது போல் அரைச்சிக்கணும். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே மீன் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் சேர்த்து செய்யும்போது மீன் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மீன் வறுவலுக்கு தேவையான சூப்பரான மசாலா ரெடி பண்ணிட்டேங்க. இப்போது நம்ம இந்த மசாலாவை எல்லா மீன்லேயும் நல்லா தடவி எடுத்துக்கலாம். இது போல் மீனில் எல்லா பக்கட்டும் படுற அளவுக்கு நல்லா தடவிக்கணும். அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து மீன் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா மீன்லேயும் சூப்பராக மசாலா தடவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தவாவில் செய்யும்போது எண்ணெய் அதிகம் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாகவே ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன் வந்து ஒரு பக்கத்து நல்லா வெந்து வரணும். மீன் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மீன் ஓரளவு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் திருப்பி விட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வெந்து வரணும். பாருங்கள், மீன் பார்க்க ஓரளவு நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக சூப்பராக நமக்கு மீன் வறுவல் ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது போல் எல்லா மீனையும் எடுத்து மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான டேஸ்டியான மீன் வறுவல் எவ்வளோ அழகாக அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இது போல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. Thank you.